எனக்கு ஒன்றும் புரியல, இது என்னது பிள்ளைகளெல்லாம் பொம்பளை பிள்ளைகளெல்லாம் உட்கார வச்சிருக்காருன்னு பார்த்தா இவங்கெல்லாம் சலங்கை கும்மி. நாம கும்மி ஆடுறதுக்கு வரலையே, எங்க திட்டம் வேற. பவானி ஆற்றை மீட்டெடுப்போம்னு ஒரு குழு ஆரம்பிச்சு கூட்டம் போட்டா ஒரு நாய் வர்றதில்ல, ஆறு செத்துட்டு இருக்குது. இது முடிஞ்சு போச்சு. மக்களை திரட்டாமல், மக்களுடைய நேரடி பங்களிப்பு இல்லாமல் எந்த போராட்டம் வெற்றி அடையாது. என்னன்னா போராட்டத்துக்கு நம்ம தயார் பண்ணணும். மக்களை இதுக்கு அணியப்படுத்தாம நம்ம போராட்டம் நடத்தினா அது வெற்றி அடையாது. ஏன்னா அரசியலுக்கு நமக்கு ஆகாது. திருசம் ஆனந்தன் பேர் போட்டிருக்குது, அவர் அண்ணா திமுக காரன் நினைக்கிறேன், முன்னாள் அமைச்சர் நினைக்கிறேன் நான். அரசியல்வாதிகள்லாம் வேலைக்கு ஆக மாட்டாங்க. அவங்ககிட்ட ரெண்டு துண்டு இருக்குது. எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு துண்டு, ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு துண்டு. என்னுடைய சொந்த அனுபவத்துல சொல்றேன்.
எதுக்கு அரசியல் உள்ள இருக்கிறீங்க? அவரது உண்டு இவரது உண்டு ரெண்டு துண்டு வச்சிருக்கீங்க.
இல்ல இல்ல பொதுவா நான்
நீங்க அதை வந்து சொல்லியிருக்க கூடாது.
கந்தசாமி விடுங்க விடுங்க
இது வந்து ஒரு தேவையில்லாத
இல்ல என்ன
அண்ணா, விடுங்க அண்ணா, விடுங்க
பேச்சு.
இல்ல நான் என்ன பேசணுங்கிறத நீங்க இல்ல இல்ல
நீங்க எதுன்னா அரசியல்வாதி MS Anand ரெண்டு துண்டு மூணு துண்டு பேசக்கூடாது.
இல்ல MS ஆனந்தனை பத்தி பேசல, மொத்தமா அரசு NKK Periyasamy பத்தி பேசிட்டு இருக்கேன்.
அப்புறம் ரெண்டு துண்டு போடுவார் அப்படின்னு வேற பேசுங்க, இல்லைன்னா கம்பெனி கிளம்பி இருக்கு.
அண்ணா, விடுங்க அண்ணா, விடுங்க.
இல்ல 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 ஒரு நிமிஷம் இங்க பாருங்க, என்கிட்ட என்னுடைய பேச்சை நீங்க குறுக்கிட கூடாது. உட்காருங்க உட்காருங்க அந்த பக்கம். நீங்க உட்காருங்க அந்த பக்கம். நீங்க போய் உட்காருங்க அந்த பக்கம். எங்கிட்ட இதெல்லாம் வச்சுக்க வேண்டாம், போய் உட்காருங்க. ஏங்க போய் உட்காருங்க. நீங்க எனக்கு எப்படி பேச நீங்கன்னு சொல்லி கொடுக்க வேண்டாம்.
மக்களுக்கான பிரச்சனைகளை அவர்களையே திரட்டி கொண்டு போய் அரசு அதிகாரிகளை அலுவலகத்திற்குள்ளிருந்து வரவழைத்து நிற்க வைத்து கேள்விகள் மேல் கேள்விகள் கேட்டு போராட்டங்கள் செய்து பாப்புலரானவர் குமார ரவிக்குமார். நம் யூடியூப் சேனலிலும் அவரை பற்றிய செய்திகள், பேட்டிகள் பல வெளியாகி வைரலாகி இருக்கிறது. லேட்டஸ்டாக திருப்பூர் மாவட்டம் மங்களம் கிராமத்தில் தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக மத்திய மாநில அரசு போர்க்கால நடவடிக்கை எடுத்து நொய்யல் நதியை காப்பாற்றக் கோரியும் கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர் நொய்யல் படுகை விவசாயம் நீர் ஆதாரம் பாதுகாக்க கோரியும் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்கு கோவை மண்டல அளவில் உள்ள பல்வேறு விவசாய சங்கங்களின் தலைவர்கள், பிரதிநிதிகள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்குவதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் உள்ளூர் அரசியல் தலையீடு காரணமாகவும் போலீசாரின் நெருக்கடி காரணமாகவும் இந்த உண்ணாவிரத போராட்டம் வெறும் ஆர்ப்பாட்டமாக நடக்கும் என்று தகவல்கள் பரவியது. போலீசார் தான் போராட்டத்திற்கு அனுமதி தரவில்லை, அதை மீறி நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தவே செய்கிறோம் என்று அறிவித்தனர் போராட்ட ஏற்பாட்டாளர்கள். கூடவே உண்ணாவிரத பந்தலில் போடப்பட்டிருந்த சேர்களை எல்லாம் போலீசார் எடுத்துச் சென்று விட்டதாகவும் மைக் செட்டுக்காரர்களை போட விடாமல் வழக்கு போட்டு விடுவதாக எச்சரித்து தடுத்து விட்டதாகவும் இந்த போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டி இந்த நிகழ்ச்சியிலேயே பேசினார்கள். உண்ணாவிரதத்தை துவக்கி வைப்பதாக சொல்லப்பட்டிருந்த அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் MSM Anandan வரவில்லை. மாற்றாக உண்ணாவிரத பந்தலில் துவக்க நிகழ்ச்சியாக நொய்யல் நதியின் அருமை பெருமைகளை பாடி பவளக்கும்மி வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியை நடத்தினர் போராட்டக்காரர்கள். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சொல்லேருளவன் செல்லமுத்து உள்ளிட்ட பலர் வாழ்த்துரை வழங்கினர். அவர்களில் ஒருவராக பேசிய நமது நிலம் விவசாயிகள் சங்க தலைவர் குமார் ரவிக்குமார் உண்ணாவிரத போராட்டத்தை வாழ்த்தியதோடு விமர்சித்தும் பேசினார். அதில் அரசியல் கட்சி தலைவர்களையும் இந்த வள்ளிக்கும்மி போன்ற நடன நிகழ்ச்சியெல்லாம் வைத்துக்கொண்டு போராட்டங்கள் செய்ய முடியாது, அப்படி செய்வது வெற்றியையும் தராது, போராட்டத்திற்கு முதலில் மக்களை உணர்வுபூர்வமாக அணிதிரட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவர் தன் பேச்சில் முன்னாள் அமைச்சர் MSM Anandan, திமுக முன்னாள் அமைச்சர்கள் NKK Periyasamy, Subbulakshmi Jagadeesan போன்றோரையும் விமர்சித்து அதிரடி கிளப்ப அதற்கு ஒருவர் எதிர்ப்பு குரல் எழுப்பினார். அவரையும் தன் பேச்சு சாதுரியத்தால் கூட்டத்திலிருந்து அப்புறப்படுத்தினார் குமார் ரவிக்குமார். அதிகாரிகளை மட்டுமல்ல, அரசியல்வாதிகளையும் அவர்களுக்கு சாதகமாக பேசும் இப்படி அவர்தம் ஆட்களையும் கூட அவர் இப்படி பேசி சரி கட்டியது கூட்டத்தினர் மத்தியில் பேசுபொருளானது. அவர் பேச்சின் முழு காணொலியைத்தான் இப்போது உங்களுக்காக இங்கே வழங்குகிறோம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் செல்லமுத்தான பார்க்குறோம். எல்லாத்தையும் தனித்தனியாக பேர் சொல்லிட்டு சொல்லேருவன் செல்லமுத்து அவர்கள், சண்முகனை அப்படியே வரிசையாக பேர் சொல்லிட்டு இருந்தால் அதுக்கே நேரம் அதிகமாக போயிடும். திருஞானத்தை நான் இப்போ தான் பார்த்தேன் உங்களோட சேர்ந்து. இதுக்கு முன்னாடி நான் அவர் பார்த்தது கிடையாது. தொலைபேசியில் பேசியிருக்கோம். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அவர் வந்து, ஏன்னா கள நிலவரத்தை சொல்லிடணும்ல, 10 நாளைக்கு முன்னாடி தொலைபேசியில் பேசினார். இந்த மாதிரி நொய்யலுக்காக ஒரு உண்ணாவிரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு, நாம் வந்து ஆற்றுப்படுகைகளை என்ன செய்தின்னா, இப்போ நிறையா ஒரு இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் புரியல, இது என்னது பிள்ளைகளெல்லாம் பொம்பளை பிள்ளைகளெல்லாம் உட்கார வச்சிருக்காருன்னு பார்த்தா இவங்கெல்லாம் சலங்கை, இது கும்மி, வள்ளி கும்மியில் வள்ளி கும்மி, முதல்ல கும்மி, மொத்தத்தில் கும்மி. நாம் கும்மி ஆடுறதுக்கு வரலையே, எங்கள் திட்டம் வேற. நான் வந்து திருஞானம் சொல்லும் போது என்ன சொல்லிட்டேன்னா, நாங்கள் திருச்சியில் ஒரு மாநாட்டுக்கு போகிறோம், உண்ணாவிரத்தில் எங்களால் கலந்துக்க முடியாது, போகிற வழியில் வந்து உங்களுக்கு ஒரு ஆதரவு தெரிவிச்சுட்டு வாழ்த்து தெரிவிச்சுட்டு போகிறதுக்காக தான் வரோம்னு சொல்லி சொன்னோம். இதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்காரா இல்லைன்னு தெரியல. இவர் நாங்கள் வந்தோன்னே உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ பேச ஆரம்பிச்சுட்டாரு. ஏன்னா மற்றவங்கெல்லாம் இப்போ கரூர் போயிட்டு இருக்காங்க, நாங்கெல்லாம் போய் சந்திச்சு கரூரில் சந்திச்சு நாங்கள் 2 மணிக்கு நாங்கள் திருச்சியில் இருக்கோம் ஒரு மாநாட்டுக்காக. அது வேற, அது இதுக்கு தொடர்பு இல்லாது. ஆக இங்கே வந்து ஒரு வாழ்த்து, தார்மீகமாக ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஒரு செய்தி. ரெண்டாவது என்னன்னா, எனக்கு தலையும் புரியல காலும் புரியல. மொத்தத்தில் நொய்யல் பாதுகாப்பு அப்படிங்கிற ஒன்றை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது. என் கூட பேசினவர் திருஞான சம்பந்தம், இன்னொருத்தர் மோகன சுந்தரம், இல்லை அந்த துண்டறிக்கையில் வந்திருந்தவர். இவங்க 2 பேர்த்த தவிர எனக்கு யாரையும் தெரியாது, பெயர் கூட தெரியாது.
யார் செஞ்சாலும் சரி, இந்த நொய்யலை பற்றி எனக்கு நொய்யலை பற்றி எதுவுமே தெரியாது. நான் சொல்லிடுறேன். எங்கள் ஊர் பவானி ஆறு நாரிட்டு கிடக்குது. எந்த நாயும் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான். பவானி ஆற்றை மீட்டெடுப்போம்னு ஒரு குழு ஆரம்பித்து கூட்டம் போட்டால் வேற வழியே இல்லாத வந்துதா இவங்கெல்லாம் வந்து உட்காருவாங்க. எதுக்குன்னா வரலன்னா திட்டுவானே அப்படின்னு சொல்லி போட்டு. மற்றபடி ஒரு நாய் வர்றதில்ல. நீங்கள் ஏதாவது அப்படியே பதிவு பண்ணி போடுங்க, ஒரு நாய் வர்றதில்ல. ஆறு செத்துட்டு இருக்குது. இது முடிஞ்சு போச்சு. எது நொய்யல் முடிஞ்சு போச்சு. எனக்கு நொய்யலை பற்றி எதுவுமே தெரியாது. நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த பக்கம் கடந்து போகும்போது நாத்தம் அடிக்கிற ஒரு ஆறு ஓடுதுன்னா அது நொய்யல் ஆறு. அதை தவிர இந்த நொய்யலை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி வேலாயுதம், காசு வேலாயுதம் இங்கே தான் இருக்கார். அவர் வந்து குமுதம் ரிப்போர்ட்டில் செய்தியாளராக இருந்தார். அதுக்கப்புறம் தமிழ் இதில் கொஞ்ச நாள் பணியாற்றிட்டு இப்போ இதில் யூடியூப்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த காணொலிகள் வெளியிட்டிருக்காரு. அவர் நொய்யல் என்றுன்னு ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காரு. அந்த புத்தகத்தை படித்தப்ப தான் ரொம்ப வழியாக இருந்தது. என்ன செய்தின்னா, மற்ற எங்களுடைய பாவானி ஆற்றை விட இந்த ஆற்றில் வந்து எல்லாமே முடிஞ்சு போச்சு. 2011லயே உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருச்சு. என்னன்னு, எந்த கழிவு நீரையும் இந்த ஆற்றுல விடக்கூடாது, எல்லாத்துக்கும் சீல் வைங்கன்னு சொல்லியாச்சு. அதிகபட்சமாக நீதிமன்றம் என்ன சொல்லணுமோ சொல்லியாச்சு. சொல்லி இப்போ எத்தனை வருஷம் ஆச்சுன்னா 14 வருஷம் ஆச்சு. இப்போ என்ன நடக்குது, இனி இந்த போராட்டம் எந்த மாதிரி போக போகுதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா நீங்கள் வாங்கன்னு சொன்னதை தவிர அதுக்கு மேலே எனக்கு எதுவும் தெரியாது. நான் உங்ககிட்ட வெளிப்படையாக பேசிடுறேன். அதே போல் இப்போ அவர் திருஞான சம்பந்தம் பேசும்போது வந்து இந்த காவல்துறை அரசு பணியாளர்கள் குறித்தெல்லாம் பேசினார். இது ஒரு செய்தியே இல்லை, அவங்க வேலையே தான். அரசு பணியாளருடைய வேலை என்னன்னா, முதல் முதல்ல அவங்க வேலையில் சேரும்போது பணி நியமன ஆணை ஒன்று கொடுப்பாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர். அதை வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுட்டு அவங்க அலுவலகத்தில் போய் உட்காந்துக்குவாங்க. மாதம் சம்பளம் எவ்வளவு, பஞ்சப்படி பயணப்படியெல்லாம் எவ்வளவுன்னு தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் எங்கே சில்லறை பொறுக்கலாம், யாருக்கிட்ட எவ்வளவு காசு கொடுங்களாம் அப்படிங்கிறது தான் அந்த அரசு பணியாளருடைய வேலை. அதில் அவங்க பயன்படுத்துறது நேருக்கு நேர் தெரியறது வந்து காவல் பணியாளர்களை. எனக்கு அவங்க மேலெல்லாம் ஒரு என்ன சொல்றது, ஒரு அபிப்பிராயமே இல்லை. இதில் என்னன்னா, அரசு பணியாளர்கள் பெரும்பகுதிக்கு சட்டமே தெரியாது, சட்டம் என்னன்னு தெரியாது. இவங்களுக்கெல்லாம் முன்ன வந்து பணி புத்தகம்னு ஒன்று கொடுப்பாங்க, ஒர்க் புக்குன்னு. இப்போ இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பணி புத்தகம் இருக்கிறதே தெரியல. என்னன்னா, இப்போ இந்த காவல்துறை வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த கீழ்மட்ட பணியாளர்கள், கீழ்மட்டம் இல்லை மொத்தமா மேல்மட்ட பணியாளர்கள் என்ன சொல்றாங்களோ அதை செய்யறதை தவிர இவங்களுக்கு வேற ஒண்ணுமே தெரியல. நீங்க சமீபத்தில் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு பையனை அஜித் குமார் ஒரு பையனை அடிச்சு கொண்டு போட்டு இப்போ ஒரு 5 பேர் கைதாகி சிறையில் இருக்காங்க. அவங்க பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் வந்து ஐயோ மேலதிகாரி சொன்னான்னு செஞ்சா எங்க புருஷனெல்லாம் உள்ள போட்டீங்களே, நீங்களாம் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ என்ன இவங்களுக்கான அறிவுனா, இந்த வேட்டை நாய் மாதிரி ஏவி விட்டா பாயிறதை தவிர இந்த காவல் பணியாளர்களுக்கு வேற எந்த அறிவும் இல்லை. மாட்டிட்டா அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அதனால அவங்கள பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்குது. அவங்ககிட்ட சொல்றது ஒண்ணுதான், சட்டத்தை கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கையா. காக்கி சட்டை போட்டு மிடுமிடுமின்னு வந்து நிற்கிறத தவிர 10 பைசாவுக்கு அறிவு கிடையாது, சட்டமும் தெரியாது. அதனால யாராவது நீங்க இந்த காவல் பணியாளரை பார்த்தா ஏய் சட்டம் என்ன சொல்லுதுன்னு போய் பாருன்னு கொஞ்சம் சொல்லுங்க. அதான் அவங்களுக்கு சொல்லிக்கிறது. மற்றபடி வந்து கோட்டாட்சியர் சொன்னாரு, வட்டாட்சியர் சொன்னாருன்னு சொல்லிட்டு மொத்தத்தில் இந்த ஆறு கெட்டு போனது யாருக்கு தெரியாதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த ஆறு கெட்டு போனதில் யார் யாருக்கு பங்கு இருக்குதுன்னு போய் நின்னா கடைசியில் நம்ம வீட்டு வாசப்படியில் வந்து நிற்கும். இந்த ஆற்றை நாசப்படுத்துகிற வேலையில் யார் யாரெல்லாம் இருக்கிறான்னு சொன்னால் நம்ம மாம் மச்சான் பங்காளியெல்லாம் வந்து நிற்பான். எல்லாத்துக்கும் இதில் பங்கு இருக்குது. இதில் நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, திருஞானம் வந்து இதுக்காக முன்கை எடுத்துட்டு இருக்காரு. ஒரு நல்ல முயற்சி. இன்னும் சொல்ல போனால் அவருடைய குரலுக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே வந்து நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறது அல்லது ஆதரவு தெரிவிக்கிறதுங்கிறது அவருடைய குரலுக்காகத்தான். அவர் பின்னாடி ஒரு அணி இருக்கும், நான் எல்லாம் யாரையும் குறைச்சி மதிப்பிடல. இதுக்கான ஒரு பெரிய திட்டத்தை நீங்கள் வகுக்கணும். உதாரணமாக நொய்யல் நதியை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை பற்றி விவரங்களை சேகரித்து எல்லாத்துக்கும் கொடுக்கணும். என்கிட்ட கொடுக்கல. எனக்கு வந்து வேலாயுதம் கொடுத்த அந்த புத்தகத்தை தவிர நொய்யல் நதியை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. நீங்கள் இன்னும் சொல்ல போனால் போராட்ட குழுவில் இருக்கிற எல்லாத்துக்கும் அந்த புத்தகத்தை வாங்கி கொடுத்தீங்கன்னா அதில் ஏராளமான தரவுகள் அதில் எழுதியிருக்காரு. முதல்ல வந்து அமைப்பை வலுப்படுத்தணும். திருஞானம் வந்து திருஞான சம்பத்துக்கு பேசும்போது செல்வத்தானே சொன்னார், போராட்டத்தில் இருக்கிறதுனால தான் பொண்ணு கொடுக்கல, கல்யாணம் ஆகலன்னு. எப்படியோ ஒரு நல்ல காரியம் நடந்திருக்குது. ஏன்னு கேட்டால் தப்பிச்சுட்டா அப்படி. இப்போ கல்யாணம் ஆயிருதுன்னு சொன்னால் காலையில் ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு திருஞானம் வெளியூர் போயிருப்பார். ஏன்னா பொண்டாட்டி திட்டுவா, நீ போய் இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி போட்டு. அதனால நல்ல காரியம் தான் நடந்திருக்குது. வாழ்க்கையில வந்து திருஞானம் வந்து இதை ஒரு லட்சியமா எடுத்துக்கணும். என்ன தன்னுடைய முன்னாடி உட்காந்து விட்டீங்களா? சரி, தன்னுடைய வாழ்நாளில் இந்த ஆற்றை சுத்தம் பண்ணி இந்த ஆற்றுல போற தண்ணியை குடிக்கிறது, இந்த ஆற்றுல குளிக்கிறது அப்படிங்கிற ஒரு சபதத்தை நீங்க மேற்கொள்ளணும் உங்க வாழ்நாளில். அதுக்கான வேலையில் நீங்க செய்யுங்க. நாங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்குறோம். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்றோம், உங்களுக்கும் தெரியும். இதில் நேரடியாக கலக்கும்போது ஒன்றும் தெரியாதெல்லாம் நீங்கள் கலந்துருக்க மாட்டீங்க. அந்த காசு வேலாயுதம் எழுதின புத்தகம் எங்க அது எனக்கு நொய்யல் அறிமுகப்படுத்துனது இவர் தான். உங்கள்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன் இதெல்லாம். இதில் நிறைய புள்ளி விவரங்கள் கூட இருக்குது. இந்த புத்தகங்களை வாங்கி எல்லாத்துக்கும் கொடுங்க. கொடுத்து முதல்ல அதை சொல்லுங்க. ரெண்டாவது, மக்களை திரட்டாமல், மக்களுடைய நேரடி பங்களிப்பு இல்லாமல் எந்த போராட்டம் வெற்றியடையாது.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே வந்து பார்த்தோன்னே எனக்கு திக்குனாய் போச்சு. என்னடா இது, எல்லாம் பொம்பளைங்க பிள்ளைங்கெல்லாம் உட்காந்துருக்குதே, போராட்டத்துக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம்? திடீர்னு வந்து காவல்துறை கொண்டு வந்து வண்டியை நிறுத்தி ஏறுன்னு சொன்னால் இந்த குழந்தைகள்லாம் என்ன பண்ணும்? சொல்ல மாட்டாங்க, அது வேற விஷயம். இது ஒரு மாதிரியாக போகுதே அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா, போராட்டத்துக்கு நம்ம தயார் பண்ணணும். பெண்களை வைத்து தான் போராடணும். ஆனால் மக்களை இதுக்கு அணியப்படுத்தாமல் நம்ம போராட்டம் நடத்தினா அது வெற்றி அடையாது. அதே போல் போராட்ட வடிவம் என்ன சொந்தம்னு எந்திரிச்சிட்டாங்க. இல்லை இல்லை, வர போலீஸ் எல்லாம் ஒன்றும் வராது, உட்காருங்க. இல்லை இல்லை, ஐயோ என்னது என்ன? சரி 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 சரி. போராட்ட களத்தையும் போராட்ட வடிவத்தையும் மாற்றணும். இப்போ உண்ணாவிரதம் இருக்கிறதுன்னு சொன்னால் இதெல்லாம் காந்தி காலத்து கணக்கு இல்லையா? உண்ணாவிரத போராட்டம் உலகத்துக்கு அறிவிச்சவர் காந்தி. ஆனால் அன்னைக்கு அயோக்கியனா இருந்தாலும் அவங்ககிட்ட ஒரு நேர்மை இருந்தது. யார்கிட்ட? வெள்ளைக்காரங்கிட்ட. இப்போ இருக்கிற கொள்ளைக்காரனுக்கிட்ட அதெல்லாம் எதுவுமே கிடையாது. காந்தி வந்து துண்டெடுத்து தோல்ல போட்டு, ஏ நிஜமாவே வெளியே கிளம்பிட்டாங்களான்னு தெரிஞ்சானோ? இல்லைம்மா, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, இருங்க கும்மி ஆடிட்டு போயிடலாம். டீ குடிக்க போறாங்களா? சரி சரி. இல்லை நான் ஏதோ கிளப்பி விட்டேன்னு. சரி, போய் குடிச்சிட்டு வாங்க, குடிச்சிட்டு வாங்க. காந்தி வந்து மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி வந்து உண்ணாவிரதம் இருக்கிறாருன்னு அறிவிச்சா விக்டோரியா மகாராணி வரைக்கும் ஒரு பதட்டம் ஆயிருவாங்க. இன்னைக்கு என்ன நடக்குது? விட்டா அவன் சாகிட்டுங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் இருக்காங்க. அதனால இந்த போராட்ட வடிவத்தை மாத்தணும். அவனுக்கு எங்க வலிக்குதோ அங்க போராடணும். உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம், இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் வந்து நீங்க எத்தனை நூற்றாண்டுகள் நடத்தினாலும் அவங்க வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளவுதான். இப்போ உங்களை தடுத்ததுக்கான நோக்கம் என்னன்னா, சப்புன்னு கிடக்குது, யாரும் நொய்யலாத்த பத்தி கவலைப்படவே இல்லை. நீங்க ஏதோ துண்டறிக்கையெல்லாம் அடிச்சு சூரட்டியெல்லாம் அடிச்சு ஏதாவது ஒன்று கிளப்பி விட்டுருவீங்களோ அப்படிங்கிற பயத்துல தான் அதை தடுக்க முயற்சி பண்ணது. அதில் அவங்க வெற்றி அடைகிறாங்களா, நீங்க வெற்றி அடைங்கிறது காலம்தான் பதில் சொல்லணும். ஆனா போராட்டம் முதல்ல வந்து மக்களை திரட்டணும். இந்த தண்ணி யார் யார் குடிக்கிறாங்க? இப்போ நான் வந்து எங்கூட வந்தவங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன், அல்லது இந்த உங்களை வாழ்த்தி பேசுகிற வந்து தலைவர்கள் பேசிட்டு இருக்கிறேன். கும்மி அடிக்க வந்தவங்க டீ குடிக்க போயிட்டாங்க. மொத்தத்தில் இது யாருக்கிட்ட பேசுறேன்னு தெரியாதையே பேசிட்டு இருக்கிறோம். இதுல உங்களோட ஒரு அணியை திரட்டி கொண்டு உங்க வாழ்நாளை இதை அர்ப்பணிப்பதற்காக நீங்க ஈடுபடணும். அதுக்கு நாங்களும் வர்றோம். உங்களுக்கு உத்தரவு போடுறது, ஆலோசனை சொல்றதுக்காக மட்டும் வரல. நாங்கள் உங்களோடு இணைந்து பணியாற்றுவதற்கு எங்களுடைய பங்களிப்பும் இருக்கும். மக்களை திரட்டி போராடினால் மட்டுமே போராட்டத்தை நடத்த முடியும். அது இல்லாத வெறும் விளம்பரத்தினாலேயோ இல்லை சில தலைவர்களாலேயோ எதுவும் நடக்க போறதில்ல. ஏன்னா நான் சொல்றது சரிதானுங்க. நாங்கள் வாழ்த்தி பேச வருவோம்.
இதுக்கு அடுத்த கட்டம் என்ன? ஒரு வழக்கு எங்கள் மேலே சேர்ந்து பதிவு பண்ணலாம், அதுக்கப்புறம் அடுத்த கட்டம். அப்போ நீங்கள் இந்த நொய்யல் பாதுகாப்புங்கும் போது மக்களை நேரடியாக பங்களிப்பு செய்கின்ற பணிகளை மேற்கொண்டால் மட்டுமே தான் இந்த போராட்டத்தை மறுபடியும் முன்னெடுத்துட்டு செல்ல வேண்டியிருக்கும். அதே போல் மக்கள் உங்கள் பின்னாடி எவ்வளவு பேர் இருக்காங்க, எப்படி இருக்காங்கிறத பொறுத்தான் அரசு தரப்பு பயப்படும். இப்போ நீங்கள் வந்து அரசு தரப்பில் வந்து உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, நாற்காலியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு நீங்கள் சொன்னீங்க. நாங்கள் சிப்காட் போராட்டத்துக்கு அனுமதியே வாங்கலை, வந்தோன்னே சொல்லிட்டோம் போராட்டம் நடத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ரெண்டே தான், ஒன்று நிலத்தை எடுக்கிறது இல்லைன்னு அரசாங்கம் அறிவிக்கணும், இல்லை நாங்கள் செத்து போகணும். அது நீ துப்பாக்கி சூடு நடத்தி எது வேணாலும் ரெண்டில் ஒன்று நடக்கணும். நாங்கள் உயிரோடு இருக்கும்போது அரசு உத்தரவு இருந்ததுன்னா நாங்கள் போராடிட்டு இருப்போம், எங்கே வேணாலும் போராடுவோம், எப்படி வேணாலும் போராடுவோம், இதுக்கு உங்கள்கிட்ட அனுமதிக்கெல்லாம் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இதை சொல்கிறேன்னா, மக்கள் போராடுறதுக்கு தயாராக இருக்காங்க, அங்கே வலுவான கூட்டம் இருக்குது, எதிர்கொள்ள தயாராக இருக்காங்கன்னு சொன்னால் அங்கே வந்து அனுமதி கேட்டெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. இப்போ ஏன் வந்து உங்களை மிரட்டுறாங்கன்னு சொன்னால், ஒரு 10 பேர் அல்லது ஒரு 50 பேர், ஓ திருஞானம் தானே நாற்காலி எடுத்துகிட்டு போயிட்டா விட்டுருவாங்க அல்லது பயந்து பின்வாங்கிக்குவாங்க அப்படிங்கிற முயற்சி தான் அது. அதல்ல, நான் அதுக்கு தான் நான் முதலே சொன்னேன், திருஞான சம்பந்தம் வந்து தன்னுடைய வாழ்நாளில் இந்த நொய்யல் நதியை சுத்தப்படுத்தணும், அதை உறுதி எடுத்துக்கணும் அவர். அதுக்கு பின்னாடி நாமெல்லாம் நிற்கணும், நாம் கூட போகணும். இதில் நம்ம கிட்ட கருத்து கேட்டு நாம் நம்மளுடைய பெரும்பான்மையினுடைய முடிவை அவர் ஏற்றுட்டு ஒரு போராட்டத்தை வடிவமைக்கணும். அதுதான் வந்து போராட்டத்துக்கான இதாக இருக்கும். அதே போல் பழைய காலம் மாதிரி இன்னும் நீங்கள் வந்து உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம், மனு கொடுக்கறது இப்படியெல்லாம் போயிட்டு இருந்தா ஆகாது. ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த நொய்யல் ஆற்றை பொறுத்த வரைக்கும் 2011 உயர்நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பு கொடுத்துருச்சு. எந்த ஒரு ஆலையும் இந்த நொய்யல் ஆற்றில் கழிவுகளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி 730 ஆலைகளுக்கு சீல் வைக்க சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் ஏதோ பண்ணி இப்போ கொஞ்சம் திறந்து விட்டுருக்காங்க. அதெல்லாம் அந்த தகவல்லாம் தெரிவிக்கும் போது என்னன்னா, இந்த போராட்ட வடிவத்தை நீங்கள் மாற்றணும். நொய்யலை பயன்படுத்தக்கூடிய இந்த பரிதாபத்திற்குரிய ஜனங்க இருக்காங்க. எனக்கு தெரியல, இவங்க வந்து இந்த ஆற்றை பார்த்துட்டு ரெண்டு கரையிலையும் வாழ்ந்துட்டு இருக்கிற மனிதர்களை பார்க்கும்போது பரிதாபமாக இருக்குது. இவர்களை என்ன சொல்றது, என்ன சொல்லி அழைக்கிறதுன்னு கூட தெரியல. இந்த ஆறு உருவாகிற இடம் வந்து வெள்ளிமலைன்னு சொல்றாங்க. அப்படி மேற்கு தொடர்ச்சி மலை, அது அந்த பகுதியில் நான் வந்து வெள்ளிமலைக்கு, வெள்ளிங்கிரி மலை, வெள்ளிமலைக்கு நான் வந்து வருஷம் ஒரு தடவை பயணம் பண்ணுறேன். அங்கே வந்து பக்கமாக வந்து அதுக்கு ஏதோ ஆண்டி சொன்னேனே நோ சொல்கிறாங்க அது பேர். அங்கே இருக்கிற தண்ணியை அங்கே போனோன்னா குளிப்பாங்க எல்லாம். அங்கே போய் எல்லாம் தண்ணிக்குள்ளானா நடந்து போன அந்த களைப்புக்கு அதெல்லாம் கொஞ்சம் தாண்டி போய் அந்த அங்கே இருக்கிற தண்ணியை பிடிச்சா உண்மையிலேயே தேனாறுனா இதுதான் தேனாராக இருந்திருக்கு. தண்ணி இனிப்பு சுவையோடு இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த குளிர் இருக்கு இல்லையா, அது வந்து ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும். நான் போகும்போது நான் கொண்டு போகிற பாத்திரங்களை மறுபடியும் அந்த தண்ணியை திரும்ப எடுத்துகிட்டு வருவேன். அந்த தண்ணி இங்கே வந்ததுன்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் 100 ஆண்டு வாழ முடியும், ஆரோக்கியமாக வாழ முடியும். அந்த தண்ணி இங்கே வரும்போது கழிவு தண்ணியாக மாறி வருது. இப்படி தனக்கு வரக்கூடிய தண்ணி மாறி இப்படி வருதுங்கிற உணர்வு கூட இவங்களுக்கு இல்லாமல், அந்த செய்தி கூட தெரியாமல் ஒரு விலங்குகளை போல இந்த மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மனிதர்கள் எப்படி நாம் உயிரூட்டம் வரோங்கிறத தான் நம்ம பார்க்கணும். நீங்கள் சொல்கிற அரசு அதிகாரிகளுக்கு என்ன வேலை? இங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சியரோ வட்டாட்சியரோ அல்லது மற்ற காவல்துறை உள்ளிட்ட பணியாளர்களோ 3 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறி போயிட்டே இருப்பாங்க. அவங்க சென்னையோ திருநெல்வேலியோ கிருஷ்ணகிரியிலையோ இங்கேருந்து வந்திருப்பாங்க. 3 வருஷம் இங்கே எவ்வளவு சில்லறை பண்ண முடியும்? சம்பளம் கிம்பளம் மேற்படி அதில் தான் இருக்கு அவங்க கவனம். அதுக்கு மேலே அவங்களுக்கு லட்சியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மண்ணை பற்றி மனிதர்களை பற்றி அக்கறை கிடையாது. அப்போது இவங்ககிட்ட நடத்துகிற போராட்டத்தை பற்றியெல்லாம் பேசி நமக்கு பிரயோஜனம் இல்லை. மக்கள் அணியமாக இருக்கணும். வருத்தமாக இருக்குது உங்களுடைய முயற்சி. நீங்கள் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பீங்க, என்கிட்ட பேசும்போது நீங்கள் எப்படி பேசுனீங்க. ஆனால் இங்கே அதுக்கு என்ன மறுவிளைவு என்ன? எத்தனை பேர் வந்து உட்காந்துருக்காங்க? ஞாயிற்றுக்கிழமை தான் வச்சிருக்கிறீங்க. என்ன கரும வழக்கமாக திங்கிற அதே கறியை தானே இன்னைக்கு திங்க முடியும் ஞாயிற்றுக்கிழமை. அதை கொஞ்சம் நேரத்தில் எடுத்து தின்னுட்டு வந்திருக்கலாமே உண்ணாவிரத்துக்கு. ஏன்னா உண்ணாவிரதமெல்லாம் இப்போ அப்படித்தான் நடந்துட்டு இருக்குது. யாரும் பட்னியாலாம் வந்து உட்கார்றதில்ல. நல்லா கிண்ணுன்னு புரோட்டா கிராட்டா அடிச்சுட்டு வந்துட்டு ஒரு 5 மணி வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கிற மாதிரி நடிக்கிறது தான். அது எல்லாரும் நாங்கள் பண்ணாலும் அப்படித்தான். நான் இருக்கலாம் ஐயா, ஐயா நீங்கள் பசியோடு இருக்கீங்களா, நான் உங்களை வணங்குறேன் ஐயா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு. ஆனால் பெரும்பகுதி அப்படி இல்லை, பெரும்பகுதி அப்படி இல்லை. ஏன்னு கேட்டால் இந்த உண்ணாவிரதம் என்பதே வந்து ஒரு நம்முடைய கூட்டத்தை காட்டுறதுக்கான ஒரு அடையாளமாக தான் காட்டப்படுது, வேற ஒன்றும் இல்லை. என்ன காலையில் ஒரு 9 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் நாங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறோம், இந்த விஷயத்தின் மீது கவனம் செலுத்துகிறோம் அப்படிங்கிறதுக்கான இதாது. ஆனால் அதுக்கு கூட ஒருத்தர் வரலையேங்கிறதான் இப்போ வருத்தத்திற்குரிய செய்தி. ஆக நாங்கள் வந்து தார்மீக அடிப்படையில் சுற்றுப்புறச் சூழல் பாதுகாப்பதில் எங்கு நடந்தாலும் எங்களுடைய ஆதரவை, தார்மீக ஆதரவை கொடுக்குறோம். கூடங்குளம் அணுமின் நிலையத்திற்கு ஆன போராட்டத்தில் வந்து உதயகுமார் நடத்திட்டு இருந்தப்போ அதில் நாங்கள் முழுமையாக எங்களுடைய ஆதரவு கொடுத்தா நாங்கள் 2-3 முறை அங்கே போயிருந்தோம்.
எங்கண்ணா இருக்காரு அவரு இப்போ?
இப்போ அவர் காங்கிரஸில் இருக்காருன்னு நினைக்கிறேன். இல்லை, நான் அதுக்கப்புறம் தொடர்பு துண்டிச்சிட்டேன். ஏன்னா அவரை இப்போ அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சோன்னா தொடர்பு துண்டிச்சிட்டேன். ஏன்னா அரசியலுக்கு நமக்கு ஆகாது. திருஞானத்தம் சமத்துக்கு சொல்லிடுறேன். ஏன்னா இதில் வந்து MSM Anandan பேர் போட்டிருக்குது. அவர் அண்ணா திமுக காரன்னு நினைக்கிறேன், முன்னாள் அமைச்சர்னு நினைக்கிறேன் நான். அரசியல்வாதிகள்லாம் வேலைக்காக மாட்டாங்க. அவங்ககிட்ட 2 துண்டு இருக்குது. எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு துண்டு, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு துண்டு. என்னுடைய சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன். எங்களுடைய ஆற்று பிரச்சனையில் நாங்கள் எடுக்கும்போது அப்போ திமுக, அண்ணா திமுக ஆட்சி, அவர் பெரியவர் NKK Periyasamy, Subbulakshmi Jagadeesan, இவங்க 2 பேர் திமுக எல்லா போராட்டத்துக்கும் வந்தாங்க. ஆமாம், இதை பவானி ஆற்றை சுத்தப்படுத்தியது அண்ணா சொல்லுங்கண்ணா, என்ன சொல்ல வரீங்க?
எதுக்கு அரசியல் உள்ள இருக்கிறீங்க? அவரது உண்டு இவரது உண்டு ரெண்டு துண்டு வச்சிருக்கீங்க.
இல்லை இல்லை, பொதுவாக நான்
நீங்க அதை வந்து சொல்லியிருக்க கூடாது.
கந்தசாமி விடுங்க விடுங்க
இது வந்து ஒரு தேவையில்லாத
இல்லை என்ன
அண்ணா, விடுங்க அண்ணா, விடுங்க
பேச்சு.
இல்லை நான் என்ன பேசணுங்கிறத நீங்கள் இல்லை இல்லை
ஆனா நீங்க எதுன்னா அரசியல்வாதி MS ஆனது ரெண்டு துண்டு மூணு துண்டு நீங்க பேசக்கூடாது.
இல்லை MS ஆனந்தனை பற்றி பேசல, மொத்தமாக அரசு NKK Periyasamy பற்றி பேசிட்டு இருக்கேன்.
அப்புறம் ரெண்டு துண்டு போடுவாரு அப்படின்னு பேசுறதா பேசுங்க, இல்லைன்னா கம்பெனி கிளம்பி இருங்க.
அண்ணா, விடுங்க அண்ணா, விடுங்க.
இல்லை இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க, என்கிட்ட என்னுடைய பேச்சை நீங்கள் குறுக்கிடக்கூடாது. உட்காருங்க அந்த பக்கம், நீங்க உட்காருங்க அந்த பக்கம், நீங்க போய் உட்காருங்க அந்த பக்கம். எங்கிட்ட இதெல்லாம் வச்சுக்க வேண்டாம், போய் உட்காருங்க. ஏங்க போய் உட்காருங்க. நீங்க எனக்கு எப்படி பேச நீங்க ஒன்றும் சொல்லிக் கொடுக்க வேண்டாம், எனக்கு எப்படி சொல்லிக் கொடுக்க வேண்டாம், நீங்க போங்க. ஆளப்பாரு. அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு ரெண்டு நிலைப்பாட்டு எடுப்பாங்க. NKK Periyasamy, Subbulakshmi Jegatheesan எல்லாம் வந்து எங்கூட பவானி ஆத்து போக போராடிட்டு இருந்தாங்க. அவங்க திமுக பொறுப்புல இருந்தாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே அவங்க காணாம போயிட்டாங்க. யாரு? NKK Periyasamy அமைச்சரானாரு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைக்கு அவர் வரவே இல்லை, சந்திக்கவே இல்லை. எதுக்காக சொல்றேன்னா, அரசியல்வாதிகள் வந்து ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலையும் எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலையை எடுப்பாங்க. நான் எதுக்காக இதை ஆரம்பிச்சேன்னா, சுப உதயகுமார் எங்க இருக்காருன்னு அண்ணன் கேட்டார்ல, அதனாலதான் சொன்னேன். இங்கிருந்து சுப உதயகுமாரோட அழைப்பு ஏற்று நாங்கள் கூடங்குளம் போன 3 தடவை பயங்கரமா போராடினாரு. அப்ப வந்து ஆளுங்கட்சி, மத்திய ஆளுங்கட்சி எல்லாம் எடுத்து போராடிட்டு இருந்தாரு. மன்மோகன் சிங் வந்து இவரை பத்தி தப்பா பேசுறாரு, வெளிநாட்டு பணம் வருது அதுக்காகத்தான் போராடுறான்னு சொல்லி மன்மோகன் சிங் மேல வழக்கெல்லாம் போட்டாரு. அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சியில போய் சேர்ந்துட்டு அவர் அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நான் அதுக்காகத்தான் சொன்ன அரசியல்வாதிகள் ஆகாதுன்னு. மற்றபடி வந்து இந்த கட்சி அந்த கட்சிங்கிறதெல்லாம் கிடையாது, எல்லா கட்சியும் ஒரே யோகியம் தான். எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு எல்லா கட்சியும் தெரியும். நாங்கள் எல்லாம் கடந்து தான் வந்துட்டு இருக்கிறோம். நான் இன்னும் பேச ஆரம்பிச்சேன்னா, இப்ப பேசினார்ல அவர் சங்கடத்துக்கு ஆளாயிருவாரு. எனக்கு அதெல்லாம் இல்லை. சொல்லுங்க, அரசியல்ல வந்து பேச ஆரம்பிக்கிற தனியா ஒரு மேடை போட்டு நீங்க கூப்பிடுங்க, அங்க வந்து நான் பேசுறேன். எல்லா அரசியல்வாதிகளை பத்தி நான் தகவல் சேகரிச்சு வச்சிருக்கிறேன். அதே போல எந்த அரசியல்வாதி கண்டு எனக்கு பயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த கட்சி அந்த கட்சின்னு நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இந்த 35 ஆண்டு காலமா எல்லா கட்சியும் பார்த்துட்டு தான் இருக்கேன். குறிப்பா இந்த அண்ணா திமுக திமுக ரெண்டு பேர்த்து யோகியதையும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இந்த இதெல்லாம் எங்கிட்ட அதெல்லாம் வேண்டாம். எல்லாம் அதை எதுக்கு சொல்றாங்கன்னா, திருஞானம் நீங்க இந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டு பண்ணீங்கன்னா வேலைக்கு ஆகாது. இந்த ஆணையம் முழுமையா பயன்படுத்துறதுக்கு சுத்தப்படுத்துறதுக்கு யார் யார் வாங்கலாம் அவங்க நினைங்க. அரசியல்வாதியை நம்புனீங்கன்னா இந்த போராட்டம் நடக்காது. புரியுதுங்களா? அதைத்தான் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துறேன். எங்க அனுபவத்தில் சொல்றேன். பவானி ஆத்து பிரச்சனையில விஸ்கோ சாலையை மூடணும்னு சொல்லும் போது எங்களோட போராட்டத்துக்கு தூண்டுதலா இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி தான் முதல்ல பின்வாங்குச்சு. என்ன காரணம்னு கேட்டா, அங்க இருக்கிற தொழிற்சங்கம் சொல்லுது அப்படின்னு முதல்ல சிபிஐ வாங்குச்சு, அப்புறம் சிபிஎம் பின்வாங்குச்சு. ஆனாலும் மற்றவங்களை வச்சு போராடிட்டு இருந்தான். சுப்பராயன் எல்லாம் கேளுங்க, இப்ப இந்த பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இல்லையா, அவரெல்லாம் வந்து அந்த போராட்டத்தில் எங்களோட வந்து உட்கார்ந்து இருந்தவர் தான். அதுக்கு பின்னாடி தான் அவர் பாராளுமன்ற உறுப்பினராரு. எல்லாத்தையும் பார்த்து கடந்து தான் இங்க வந்திருக்கிறோம். அதனால என்ன சொல்றேன்னா, இந்த ஏன் இதுல வந்து நம்மளை பயன்படுத்துவாங்க. அத்திக்கடவு போராட்டத்துல எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தோம். எது எதெல்லாம் வந்து பயன்படுத்துவாங்க அரசியல்வாதிகள் நம்மளை பயன்படுத்திக்குவாங்கிறதெல்லாம் நாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதனால நீங்கள் அரசியல்வாதிகளை நம்பி ஏதாவது பண்ணீங்கன்னா கதைக்கு ஆகாது. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் இந்த இவங்கெல்லாம் வந்து போலீஸ் அதை பண்ணுச்சு, தாசில்தார் இதை பண்ணாரு, ஆர்டிஓ அதை பண்ண, அவங்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் கண்டுக்கவே இல்லை. நீங்கள் மக்களை திரட்டி போராடினீங்கன்னா அவங்கெல்லாம் பின்னாடி போய் நின்றுக்குவாங்க. ஆச்சா, சரி, இந்த நொய்யல் ஆற்றை தூய்மைப்படுத்துவதில் திருஞான சம்பந்தை போன்றவர்கள் தொடர்ந்து பாடுபட வேண்டும். அவர்களுக்கு எங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு உண்டு, ஆதரவு உண்டு. அடுத்த கட்ட போராட்டங்கள் நடக்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் முன்கூட்டியே தகவல் சொல்லி நாங்களும் வந்து கலந்துக்கிற மாதிரி செய்யுங்க. ஏன்னா எல்லாம் தீர்மானிச்சுட்டு தேதி சொல்லும்போது இந்த தேதியில் நாங்கள் திருச்சிக்கு வரோம்னு சொல்லி ஒப்புத்துட்டோம். நாங்கள் போகிற வழியில தான் இங்கே வந்துட்டு போகிறோம். ஆகவே இவ்வளவு நேரம் என்னுடைய பேச்சை கேட்டவங்க அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.